வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு தலையீத்து கறவை மாடு விற்பனைக்காக வந்திருக்கு. இந்த மாட்டோட முழு தகவலை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக உள்ளவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா இந்த மாடு தான் தலையீத்து, ரெண்டு பல்லு தான், ரெண்டு பல்லு தலையீத்து கிடையாது. இன்னும் ஒரு நாலு பல்லு ஆறு பல்லு போடும்போது மாடு பார்த்திங்கன்னா நல்லா ஹைட் வெயிட்டாக வந்துடும். இப்போயே பார்த்தீங்கன்னா நல்லா ரொம்ப நா நார்மலாக தான் இருக்குது. ரொம்ப ஹைட்டும் இல்லாமல் ஒரு ரொம்ப சின்ன மாடு இல்லாமல் ஒரு அரைத்தரத்தில் இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா அது காஞ்ச புல் இந்த வைக்கோல் இந்த மாதிரி தான் சாப்பிடணும்னு நினைக்கிறேன். நீங்கள் பச்சை புல்லாம் போட்டிங்கன்னா கொஞ்சம் பால் நல்லா கூடும். ஏன்னா இது ஹெச்எப் மாடு, இது பால் கொஞ்சம் அதிகமாக கறக்கக்கூடிய மாடு தான். பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ கண்டு போட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நாள் அவ்வளோதான் இருக்கும். இப்போ மாட்டில் பால் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு நாலு, காலையில் அஞ்சும் சாயங்காலம் ஒரு நாலு லிட்டரும் கேரண்டியாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதில் ஒரு மைனஸ் பாயிண்ட் என்னென்னா ஒரு காம்பில் மட்டும் பால் கொஞ்சம் கம்மியாக வரும். ஒரு ரெண்டு மூணு இழுப்புக்கு தான் இருக்கும், ரொம்ப கொஞ்சம் கம்மியாக தான் வரும். ஒரு காம்பில் பால் வராதுன்னு வச்சுக்கோங்களேன். மூணு காம்பு தான் பால், ஆனால் அஞ்சு நாலு இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. இந்த மாடு வந்து எவ்வளோக்கு விற்கலாம், எவ்வளோக்கு போகும், இந்த மாடு அடுத்தவங்கன்னா யாரை எவ்வளோக்குலாம் வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி கமெண்ட் பண்ணுங்கள் பார்க்குறவங்க. சரி, ஏன்னா அடுத்து ஏதாவது ஒரு மாடு வாங்கும்போதோ இல்லை இது வந்து கொஞ்சம் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அது பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அந்த மாடு எவ்வளோக்குன்னா வாங்கலாங்கிற மாதிரி கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கேற்றாப்புல நம்ம யாருக்காவது வாங்கி கொடுப்போம். இது மாட்டுக்காரவங்க பார்த்தீங்கன்னா அந்த மாடு வந்து ஒரு ஃபைனலாக ஒரு நாற்பது ரூபாய்னா கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால் வேணுங்கிறவங்க சொல்லுங்கள், வேணா கேட்போம். கண்டு பார்த்தீங்கன்னா மாடு வந்து காலங்கண்டு தான் போட்டிருக்கு. நல்ல அழகான ஹச்சப்பில் கருப்பு வெள்ளை கண்டு தான் போட்டிருக்கு. அந்த மா கண்டோட வீடியோ போட்டிருக்கேன். இந்த மாடு வேணுங்கிறவங்க அந்த ஸ்க்ரீனில் வந்து மாட்டோட உரிமையாளரோட நம்பர் போட்டிருக்கேன். அந்த நம்பருக்கும் ஃபோன் அடித்து என்ன டீட்டெயில் ஃபுல் டீட்டெயில் கேட்டுக்கோங்க. சப்போஸ் வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் கூட பேசி இது வாங்கி தரேன். சப்போஸ் வேணுங்கிறவங்க என்னோடய நம்பர் வேணுன்னா நான் உங்களுக்கு போட்டு விட்றேன். வேணுங்கிறவங்க கேளுங்க, வேணா நேரடியாக பேசுவோம். இந்த மாடு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டம் கமுதியில் இருக்குது. கமுதி பக்கத்தில் சுற்று வட்டாரம் எல்லாருக்கும் தெரியும். முதுகுளத்தூர் அங்கிட்டு உள்ள வேணுங்கிறவங்க சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எல்லோரும் லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.